ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்தொளிகள் 25/1/2026. இனிமையான குழந்தைகளே, இந்த வருடம் 4 பாடத்திலும் அனுபவத்தின் அதிகாரி ஆகுங்கள். லட்சியம் மற்றும் லட்சணத்தில் சமமானவர் ஆகுங்கள். திருப்தி மணிகள் தனக்கும் அன்பானவர்களாக இருப்பார்கள், தந்தைக்கும் அன்பானவர்களாக இருப்பார்கள், குடும்பத்திற்கும் அன்பானவர்களாக இருப்பார்கள். அனைத்து பிராப்திகளும் நிறைந்து இருக்கும் பொழுதுதான் திருப்தி தாரணையாகும். திருப்தியான சூழ்நிலை மற்றவர்களுக்கும் கூட சக்திக்கு தகுந்தவாறு திருப்தியின் வைப்ரேஷனை கொடுக்கிறது. திருப்தியான ஆத்மாவிற்கு முன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் சுயத்தின் மனநிலையை அசைக்க முடியாது. அது ஒரு பொம்மலாட்ட விளையாட்டாக தென்படும். குழப்பத்தில் வருவதில்லை. பிரச்சனைகள் அவர்கள் மீது போர் புரிய முடியாது. பாப்தாதாவின் வரதானமும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தினம்தோறும் அமிர்த வேளையில் விதவிதமான ரூபத்தில் கிடைக்கிறது. குஷியாக இருங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். பாபா தினம்தோறும் கொடுக்கும் வரதானம் அனைவருக்கும் கிடைக்கிறது. வள்ளலும் ஒருவரே, பரிசு பொருளும் ஒன்றுதான். வரதானம் என்பது விதையாகும். ஆனால் எந்த அளவுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கிறதோ அந்த அளவு வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். பலன் அளிப்பதற்கான ரகசியம் நேரத்துக்கு தகுந்தபடி காரியத்தில் பயன்படுத்துவது. எதற்காக கொடுத்திருக்கிறார்? அதை பயனுள்ளதாக மாற்றுவதற்காக கொடுத்திருக்கிறார். நாம் காரணத்தை நிவாரணம் செய்து சமாதான சொரூபமாவோம். உங்களுடைய கடமை என்ன? எந்த ஒரு கடமை செய்வதற்காக பிராமணராகியுள்ளீர்கள்? உலகத்தை மாற்றம் செய்பவர் என்ற டைட்டில் உங்களுடையதாகும். உங்களுடைய கடமைக்கு துணையாக இருப்பது யார்? பாபா. வெற்றிக்கான சாவி திடத்தன்மை செய்தே ஆக வேண்டும். ஞானம், யோகா, தாரணை சொரூபம், சேவாதாரி இந்த 4 பாடத்திலையும் ஒவ்வொருவரும் அவரவர் தகுதிக்கு தகுந்தவாறு ஞானத்தை, யோகத்தை, தாரணையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனுபவமூர்த்தி என்றால் ஞானம். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற ஞானம். ஒவ்வொரு செயலும் இயல்பாக சிரேஷ்டமானதாக மற்றும் வெற்றி பெறும். அனுபவத்தின் அத்தாரிட்டி என்ற இருக்கையில் அமர்ந்திருந்தால் சிரேஷ்ட காரியம் நடக்கும். தனது பறக்கும் கலையின் வைப்ரேஷன் மூலம் வாயுமண்டலத்தில் உதவியின் நிறைந்த சூழலை பரப்புங்கள். இந்த வருடத்தில் எவரெடி ஆக வேண்டும்? பாபாவின் மனதின் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஆசைகளின் தீபமாகியே தீர வேண்டும். லட்சியம் மற்றும் லட்சணத்தில் சமமாக இருக்க வேண்டும். திடத்தன்மை நம்முடைய பிறப்புரிமை. இந்த எண்ணத்தை அனுபவ சுரூபத்தில் கொண்டு வாருங்கள். எதை சொல்கிறேனோ அதை அனுபவத்தில் கொண்டு வருகிறேனா என்பதை சோதனை செய்யுங்கள். இதய சிம்மாசனதாரி ஆத்மா.
இந்த அனுபவத்தின் அன்பில் மூழ்கி விடுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்மா கேட்டது மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.